உங்கள் அருள்ஜி சேனல். நெல் விதைக்கிறத பற்றி இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தேன். விதைச்சதுக்கப்புறம் அடுத்த நாள், இன்றைக்கி விதைக்கிறோம்னா அடுத்த நாள் காலையில் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய விடணும். தண்ணியெல்லாம் வடிய விட்டதுக்கப்புறம் மடவாசல்லாம் அடைச்சிட்டு ஒரு 2 நாளைக்கு காய விடணும். இப்போ நான் காய விட்ருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி காய விட்டோம்னா நல்லா வந்து ஒரு வெடிப்பு தெரியும். நம்ம 2 நாளில் வெடித்ததுக்கப்புறம் அதோடய வேர் வந்து நல்லா பூமியில் இறங்கிக்கும். அதுக்கப்புறம் காயவே தண்ணி வந்து நம்ம வந்து விளைநிலத்தை வந்து காயவே விடக்கூடாது. நாற்றங்காலை நம்ம நாற்றங்காலை அப்படி காய விடாமல் வச்சுக்கிட்டா தான் என்றைக்குமே வந்து அந்த நாற்று பிடுங்குறப்ப வந்து அது சாஃப்டாக இருக்கும். ரொம்ப இதுக்கு மேலே காய விட்டிங்கன்னா அது நாற்று பிடுங்குறப்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாற்று பறிக்கிறப்ப அந்த நாற்று பறிக்கிறப்ப வந்து சாஃப்டாக இருக்கணும் அதோடய வேர். திருப்பி அப்போ தான் திருப்பி வெளியில் வரும் நம்ம கையால் பிடிச்சி இழுக்கிறப்ப. அதனால் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். தண்ணி பாய்ச்சறது உடனே வந்து அதுக்கப்புறம் ரெகுலராக கரெக்டாக அந்த நாற்று பயிர் வந்து முளைச்சி வர வர அதோட பாதி அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதாங்க நெல் விதைச்ச 3ஆம் நாள் வந்து இப்படி வயல் பார்த்திங்களா, என் வயல் இப்படி தான் இருக்கும். இது போல் இருந்தால் தான் வந்து வயல் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக தண்ணி பாய்ச்சிக்கிட்டு நாற்று பயிர் வளர்கிற வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். காய விட்ட 3ஆம் நாளே அப்படியே லைட்டாக வந்து சில்லாட 4 மூலையும் தண்ணி தட்டினோன்னே அப்படியே தண்ணியை நிப்பாட்டிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணி வந்து உறிஞ்சிக்கும், வேர் வந்து பயிர் வந்து முழுகாது. முழுகாத அளவுக்கு தண்ணி விட்டு உடனே நம்ம வந்து நிப்பாட்டிடணும். இது போல் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அதுக்கு வந்து தண்ணி நீர் பாய்ச்சணும். அப்படி பாய்ச்சணும்னா நல்லா வந்து பயிரானது நல்லா க்ரோத் ஆகும், வளர்ச்சி அடையும். இதுதான் நண்பர்களே 3ஆம் நாளுக்கு அப்புறம் செய்யக்கூடிய வேலை இது ஒன்று தான். ஆனால் இது போலயே செஞ்சு நீங்களும் விவசாயத்தை பெருக்குவீர், பயன் பெறுவீர். நன்றி, வணக்கம்.